அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, உளுந்து சாகுபடியில் இருக்கக்கூடிய முக்கியமான விதைகள் என்ன அப்படிங்கிறது. இந்த விதைகள் அப்படிங்கிறப்ப நம்ம தமிழ்நாட்டு விதைகள் அப்படிங்கிறப்ப வம்பன் 8, 1, 10, 11 இதெல்லாமே 380 கிலோ கிடைக்கக்கூடிய வகையிலான ரகம். அதே நேரத்தில் ஆந்திராவோட ஒரு சில ரகங்கள் இருக்குங்க. அது சுருக்கமாக பார்த்தோம்னா LPG 904, LPG 932 இதெல்லாம் பார்த்தா சர்வசாதாரணமாக 600 கிலோ கிடைக்கிற வகையிலான ரகங்கள். சரிங்களா? இதில் அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோட்டா 3 அப்படிங்கிற கோட்டா 3 அந்த ரகம் பார்த்திங்கன்னா மற்ற இடங்களில் 600 கிலோவும் களிமண் இடங்களில் 1000 கிலோவும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? அந்த ரகம். அதே இதில் பாசிப்பயிரில் வந்து 14ன்னு ஒரு ரகம், Z14 அப்படின்னு ஒரு ரகம். அதெல்லாம் பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரகங்களோட 2 மடங்கு லாபம் கிடைக்கிற மாதிரி. அதே மாதிரி எள்ளு பயிரில் வந்து YLM 66 இது வந்து பார்த்தா 2 மடங்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய எள் ரகங்களை விட 2 மடங்கு அதிக லாபம் தரக்கூடிய வகையில் அதோடைய அமைப்பு இருக்குங்க. இந்த ரகங்களை இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அடுத்த வர காலத்தில் நம்ம போடணும்னு முடிவு பண்ணோம்னா முடிஞ்ச அளவுக்கு அது எங்கே கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம அதை ஆய்வு செஞ்சு நம்ம அதோட விதைகளை முன்கூட்டியே நம்ம தேடி கையில் வைக்கணும். ஏன்னா கடைசி நேரத்தில் நம்ம தேடும்போது அது கிடைக்கலங்கிறப்ப நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, எது கிடைக்குதோ அதை வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுறோம். இப்போ உதாரணத்துக்கு 600 கிலோ உளுந்து கிடைக்கிறதும் 300 கிலோ கிடைக்கிறதும் எப்படி? அதே உழைப்பு, அதே இடம், அதே எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த ரகம் போட்டோம்னா 300 கிலோ, அந்த ரகம் போட்டோம்னா 600 கிலோ, ஒரு சில நேரம் 1000 கிலோ. அப்போ எவ்வளோ லாப வித்தியாசம் பாருங்கள். அது கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும். நான் எதுக்கு இந்த ரகம்லாம் சொல்கிறேன், இதுதான் நல்லதா மற்றதெல்லாம் நல்லது இல்லையா அப்படின்லாம் இல்லை. இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நம்ம விவசாயிகள் போட்டு வெற்றி அடைஞ்சிருக்காங்க, நம்ம அதை கண்ணில் பார்க்குறோம், வெற்றி அடைஞ்சதை கண்ணில் பார்க்குறோம். அப்போ இதை வந்து நீங்களும் ஒரு புதுசாக ஒரு இடத்துல முயற்சி, ஒரு சின்ன இடத்துல ஒரு 1/4 ஏக்கர், அரை ஏக்கர் அல்லது 10 சென்ட் அப்படி போட்டு நம்ம வெற்றி அடையணும்னா ஏதோ ஒன்று செஞ்சு நம்ம வந்து மாட்டிகிட்டு இருக்கிறத விட தெளிவாக தெரியக்கூடிய ரகங்களை போட்டு நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். மீண்டும் சந்திப்போம்.